அனைவருக்கும் வணக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸோ ஆங்கில புத்தாண்டுலாம் வந்து சிறப்பாக நம்ம அனைவரும் கொண்டாடி இருப்போம்னு நினைக்கிறேன் இப்பொழுது பார்த்திங்கன்னா நம்ம தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்திங்கன்னா இப்போது தை மாதம் வந்துருக்கு ஸோ இந்த தை மாதத்தின் சிறப்புகள் என்னென்ன இருக்குது மேலும் பார்த்திங்கன்னா இந்த தை மாதத்தில் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன சிறப்புகள் என்னென்ன பாதிப்புகள் சரிங்களா யார் உச்சத்தை தொட போகிறார் அப்படின்ற விஷயங்கள் பற்றியும் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம் இந்த தை மாதம் தை மாதம்னா தை மாதத்தின் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நம்ம ஜனவரி மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் பதினஞ்சாம் தேதி வந்து தை மாதம் பிறக்குது ஸோ அப்படி பார்த்தா வியாழக்கிழமை குரு பகவான் ஸோ குரு தினத்தில் தை மாதம் பிறக்குது ஸோ எல்லாருக்கும் செல்வ செழிப்புகள் ஏற்படும் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் சொல்லலாம் மேலும் பார்த்தீங்கன்னா இதுலயே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தை மாதத்தில் பார்த்திங்கன்னா பதினெட்டாம் தேதி ஜனவரி பதினெட்டு தை அமாவாசை வருது ஸோ தை அமாவாசை தை மாதம்னாலே தட்சிணாயம் முடிந்து உத்தராயண காலம் தொடங்குதுன்னு சொல்லலாம் ஸோ அந்த உத்தராயணம் தட்சிணாயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம் நம்ம தேவர்களுக்கு இந்த காலை பொழுது இந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு மாதம் சரிங்களா போன மாதம் மார்கழி மாதம் என்னவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட காலை பிரம்ம முகூர்த்த நேரம் சொல்லுவோம் பிரம்ம முகூர்த்தம் முடிஞ்சு இந்த தேவர்களுக்கு இப்போ என்ன இருக்கு காலை விடியற் காலை பொழுது தான் அந்த உத்தராயண காலம் ஸ்டார்ட் ஆகுது தை மாதம் ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் எல்லாருக்கும் எல்லா ஜீவராசிகளுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் தான் ஒரு எழுச்சி மிக்க ஒரு நாளாக இருக்கும்னு சொல்லலாம் இந்த மாதம் முழுக்க ஏன்னா பல பேர் பார்த்தீங்கன்னா நம்மளே பார்த்தீங்கன்னா புது வீடுக்கு கிரகபசம் பண்ணுறதுக்கு கல்யாணத்துக்காக தேதி குடிக்கிறதுக்காக எல்லாம் வெயிட் பண்ணியிருப்பாங்க இருப்பாங்க கல்யாணத்துக்காக புதுமண தம்பதிகள் இணைவதற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லலாம் ஸோ இந்த தை மாதத்துக்காக அனைவருமே ஏன்னா கதிரை இருப்பாங்க பொங்கல் திருவிழா இருக்குது உழவர் திருவிழா மிகவும் சிறப்பான ஒரு விஷயம் ஏன்னா இப்போ அந்த உழவன் இல்லைன்னா நம்மளால் எந்த விதமோ பொருளையும் சாப்பிட முடியாது எதையும் யூஸ் பண்ண முடியாது ஸோ அவங்களுக்கெலாம் ஒரு நன்றி தெரிவிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த தை மாதம் இருக்குதுன்னு சொல்லலாம் சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த தை மாதத்தில் பொங்கல்லாம் வச்சு சிறப்பாக நம்மளோட தென்னிந்திய பகுதியில் நம்ம சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம் இது மட்டும் இல்லாமல் இப்போது உலகம் ஃபுல்லாக எல்லாத்துலேயுமே கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த உத்தராயண காலத்தில் இந்த தை அமாவாசை வந்து பாருங்கள் இந்த தை அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணோம் இதுக்கு முன்னாடி அமாவாசைலாம் வந்துருச்சு மாலை அமாவாசைலாம் முடிஞ்சிருச்சு இப்போ தை அமாவாசை வருது ஸோ அமாவாசை டைமில் யாராவது எதாவது பண்ண முடியல போது இந்த தை அமாவாசை இந்த காலக்கட்டத்தில் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் இறந்தவர்கள் சரிங்களா அவங்களோட பிள்ளைகளையோ சொந்தக்காரங்களோ பார்க்கறதுக்கு பார்த்தவங்க வாய்ப்புகள் உண்டு அதனால் இந்த காலகட்டத்தில் மறக்காமல் தை அம்மாவாசையில் வீட்டில் படையில் வச்சு ஸோ ஒரு துணி சரிங்களா ஸோ எப்போ பார்த்திங்கன்னா ஒரு சேலை ஒரு வேட்டி டவல் இது மாதிரி தான் வச்சு படைக்கணும் சேலை கூட ஒரு ஜாக்கெட் பெட்டி இது மாதிரி வச்சு தான் கடவுளுக்கு படைச்சிட்டு கடவுளுக்குனால் ரொம்ப முன்னோர்கள் ஏன்னா அவங்க தானே இப்போ கொடுத்த காக்க போகிறவங்க ஸோ அவங்களுக்கு வச்சு படைச்சிட்டு அது மூலயமா சரிங்களா நாலு பேருக்கு ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஒரு மூணு பேருக்கோ இல்லை அஞ்சு பேருக்கு இல்லை ஒரு ஒன்பது பேருக்கு உணவு தானம் பண்ணுங்க உணவு தானம்னா யாருக்கு தேவை இருக்கோ இப்போ கோவிலில் கொடுக்குறாங்க பாருங்கள் அது வந்து பிரசாதம் அதை வீட்டிலே சமைச்சு வச்சுட்டு வந்திருப்பாங்க அங்கே ஒரு பிரசாதமாக அதை வாங்கிக்கிறாங்க இருந்து பட் இந்த உணவு தானம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா யாருக்கு தேவை இருக்கோ அன்றாட உணவை கிடைக்க முடியாமல் இருக்கும் சில பேருக்கு ஸோ அவங்களுக்கு கொடுக்கறது மூலமாக நம் முன்னோர்களுக்கு இது மு நம்மளோட காலகட்டத்தில் செய்ய முடியாத சில விஷயங்கள் இருந்திருக்கும் சூழ்நிலைகள் தடுத்துருக்கோம் அந்த விஷயங்கள்லாம் ஆகி அவங்க மனது குளிரும் ஸோ அதனால் கண்டிப்பாக தைமா தை அமாவாசைக்கு முடிந்தளவில் உணவு தானம் பண்ணுங்கள் ஒருத்தருக்காவது வாங்கி கொடுங்க அதோடய வேல்யூ வந்து எவ்வளோ இருக்கணும்லாம் இல்லை அஞ்சு ரூபா இருக்கலாம் பத்து ரூபா இருக்கலாம் ஐநூறுரூபா இருக்கலாம் அஞ்சாயிரம் ரூபா என்ன வேணாலும் இருக்கலாம் ஒருவரோட பசி ஆற்றுங்கள் என்னால் சாப்பாடெலாம் வாங்கி தர முடியாத நானே கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்ற பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை க வீட்டில் சமைக்கிற சாப்பாடை சரிங்களா காகத்திற்கு வைக்கலாம் ஸோ வீட்டு வெளியே காகா வரும் பார்த்திங்களா காகாவுக்கு வைக்கலாம் அதுவும் முடியலையா சின்ன எறும்பு எறும்புங்களாம் குட்டி குட்டியாக எறும்பு அந்த எறும்புகளுக்கு உணவு அளிக்கலாம் ஸோ இந்த தை மாதத்தில் முடிந்த அளவு முடிந்த அளவு என்ன பண்ணணும் ஸோ உணவு தானியங்கள் அதை உயிரினத்தை எந்த உயிரினம்தான் பரவாயில்ல அளவுகள்லாம் இல்லை எறும்பு கொடுத்தாலும் சரி பசுமாடு கொடுத்தாலும் சரி காகத்துக்கு கொடுத்தாலும் சரி இல்லை மனிதர்களுக்கே கொடுத்தாலும் சரி ஏன்னா கடவுள் வந்து தனியாக வரமாட்டார் மனித தான் வருவார் அப்போ நம்ம தான் வந்து யாருக்காவது உதவிகள் செய்யணும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து இந்த டைம் மாதத்தில் நம்ம கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும் உழவர்கள் அனைவருக்கும் யாரெல்லாம் விவசாயம் இருக்காங்களோ உற்பத்தி துறையில் இருக்காங்களோ எல்லாருக்கும் ஒரு நன்றி செலுத்தணும் நம்பளும் சரிங்களா ஸோ மற்றவங்க தான் பண்ணணும் நம்ம அனைவருமே அவங்களுக்கு வந்து நன்றிக்கடன் பட்டவர்கள் எல்லாமே அவங்கள நன்றி கடன் செலுத்த வேண்டிய மாதமாக எப்பவுமே நன்றிக்கடன் செலுத்தணும் இந்த நாள் ஒரு குறிப்பிட்ட நாள் நம்ம பர்த்டே கொண்டாருன்னு பார்த்தீங்களா அது போல ஒரு நாள் தான் இந்த நாள் கண்டிப்பாக அவங்களுக்கு நன்றி செலுத்தணும் உள்நாட்டு சரிங்களா உள்நாட்டு உற்பத்தியிலான பொருட்களை வாங்குவதே ஒரு கடமையாக வச்சுக்கணும்னு நினைக்கிறேன் இந்த வருடத்தில் அனைவருக்கும் இதை என்னோட தாழ்மையான வேண்டுகோளாக வேண்டுகோளை கூட வச்சுக்கோங்க மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் தொழில் தொடங்குறதுக்காக காத்துட்ருப்பீங்க அதுக்காக நல்ல நேரங்களை குறித்து உங்களுக்கு சாதகமான உங்களோட சுய ஜாதகத்துக்கு சாதகமான சரிங்களா ஸோ அந்த ஜாதக சாதகமான தேதிகளை குறித்து உங்களோட சுய தொழில்கள் இல்லை வேலைக்கு ஜாயின் பண்ண போற டேட்டு புது வீட்டுக்கு போக போறீங்களா அதுக்காக வாழ்த்துக்கள் திருமணத்தில் இணைய போகும் தம்பதிகளுக்கு வாழ்த்துக்கள் இது எல்லாம் விஷயங்களும் சமய சடங்குகள் எல்லாமே பாரம்பரிய முறைப்படி இந்த தை மாதத்தில் அனைவருக்கும் சிறப்பாக நடைபெற அடியனின் வாழ்த்துக்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த மகர் ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிறக்கக்கூடிய தை மாதம் புது மாதம் பிறக்குது ஸோ அந்த தை மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு எத்தகைய சிறப்பை தர தரப்பொழுது எத்தகைய சாதக பாதக நிகழ்வுகள் இருக்க போகுதுன்னு பார்ப்போம் இந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா மகர ராசியின் அதிபதி சனிஸ்வர பகவான் மூணில் இருக்கிறார் அவர் கடந்த ஒரு உடம்பு அப்படி தான் இருக்கார் மூணில் இருக்கிறார் ஸோ அப்போ புதிய முயற்சிகளில் தோய்வுகள் இருக்கும் இதற்கு படாத பட்டுதாங்க எந்த வேலையாக எடுத்தாலும் சரியாக நடக்கலை சரியாக போகல சரியாக வரல எல்லாத்துலேயும் தோல்வி அசிங்க அவமானப்பட்ட கடன் கேட்டால் கிடைக்கல எல்லாமே இந்த பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னு சொல்லுவாங்க ஆனால் இந்த தை மாதமாவது ஒரு விடிவு காலம் பிறக்குமான்னு சொல்லிட்டு ராசி என்பர்களை கேட்குறது நல்லாவே தெரியுது ஸோ மகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் புத பகவான் சுக்கர பகவான் நான் செவ்வாய் பகவான் இங்கே நாலு பேரும் நான் சப்போர்ட்டாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ராசிலேயே வந்து சஞ்சரிக்கிறாங்க அப்போ தீராத பிரச்சனைகளுக்கு சொந்தக்காரரான சூரிய பகவான் உங்களுக்கு எட்டாம் அதிபதியான சூரிய பகவான் உங்களை நோக்கி இருக்கிறார் அப்போ மகராசி என்பர்களுக்கு என்ன ஆகும் சும்மா இருந்தாலும் சாதாரண ஒரு பிரச்சனை வந்து நிற்கும் சிவனேன்னு போயிருந்தாலும் தெருல ஒரு நாய்மலை ஒருத்தர் கல்லுத்துக்கு கிடைப்பார் அந்த நாய்மலை கல்பட்டு ஈர்மலை போடும் சும்மா சும்மாதானப்பா போனேன் அப்படின்ற மாதிரி இருக்கும் தீராத பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் தங்களை வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்னங்க நல்லா இருக்குன்னு சொன்னீங்க இப்போ தீராத பிரச்சினையை சொல்லியிருக்கீங்க அது முடிவுக்கு வர்றதுக்காக உங்கள்கிட்ட வந்திருக்கு ஃபைனல் ஸ்டேஜ் நீங்கள் தான் ஜட்மெண்ட் நீங்கள் தான் ஜட்ஜு அப்போ என்ன பண்ண போகிறீங்க தீராத பிரச்சனைகள் இவ்வளோ நாள் இழுபறையாக இருந்த தீராத பிரச்சனைகள் எல்லாம் பார்த்துட்டா இது இருக்கிற ஒரு சண்டையாக இங்கே பேசி முடிச்சிடுவோம் இந்த டாக்குமெண்ட் இஷ்யூ இருக்கா இது விட்டு பேசி முடிச்சிடுவோம் எல்லாத்துக்கான ஸ்டெப்ஸ் இந்த தை மாதத்தில் எடுக்க போகிறீங்க அதன் மூலமாக பல வெற்றிகளை குவிக்க போறீங்கன்னு சொல்லலாம் ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான்குக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி செவ்வாய் பகவானும் உங்கள் கூடவே இருக்கிறார் ஐந்துக்கும் பத்துக்கும் அதிபதி அவரும் உங்கள் கூடவே இருக்கிறார் ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியும் கூட இருக்கிறார் இதுக்கு மேலே என்ன வேணும் மகர ராசி என்பர்களுக்கு நான்குக்கும் பத் பதினொன்றுக்கும் அதிபதி செவ்வாய் பகவான் இதற்கு வீடு வாங்கணும் வீடு வாங்கணும் இடம் வாங்கணும் வீடு கட்டமைச்சிருக்கிறோம் சரிங்களா வண்டி ஒன்று வாங்கணும் பெரிய வண்டி ஒன்று வச்சுருக்கோம் அது பிரச்சனையாக இருக்குது இல்லை உடம்புல பிளல்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது சரிங்களா இல்லை சூடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது இதுக்கெல்லாமே தீர்வு கிடைக்குமான இந்த மாதம் தீர்வு கிடைக்கும் ஏன்னா பதினொன்றுக்கும் அதிபதி அவர் தான் அவர் என்ன ஆகுறாரு உங்கள் ராசியில் செஞ்சுருக்கிறார் அப்போ இந்த மாதம் முழுக்க வீடு சார்ந்த விஷயங்கள் தாயாரின் உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது அப்படின்னு சொல்லலாம் மேலும் உங்களை ஐந்துக்கும் பத்துக்கும் அதிபதி மனதிற்கு பிடித்த வேலைகள் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு மேலும் குழந்தை பிறப்பில் ஒரு விதமான அழுத்தம் இருந்திருக்கும் அது உங்களால் தான் ஏன்னா நீங்கள் வந்து ஒர்க்கு ஒர்க்குன்னு ஒரு ப்ரெஷரில் சுற்றிட்டு இருக்கீங்க அந்த ஒர்க் ப்ரெஷரில் கொஞ்சம் எடுத்துட்டீங்கன்னா குழந்தை பிறப்பு எளிதாக நடவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லலாம் அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி தந்தையாரின் செயல்பாடுகளால் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அன்பராகவும் இந்த மகராசி ராசி அன்பர்கள் இருப்பாங்க தந்தையாரின் வழியில் உயில் ஏதாவது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு தந்தையின் உடல்நிலைக்காக செலவுகள் செய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு அப்ப என்ன பண்ணலான்னா அப்பாவை என்ன பண்ணுங்க நீங்க ஆன்மீக சுற்றுலா போணும்னு சொன்னார்னா அனுச்சு வைங்க தந்தையா ஸ்தானத்தில் இருப்பவர்கள் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பது மிக சிறந்த பரிகாரமாக மகராசி என்பவர்களுக்கு திகழுதுன்னு சொல்லலாம் உங்களோட மூன்றுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதியான குரு பகவான் உங்களுக்கு ஆர்லர் இருக்கிறார் ஸோ முயற்சிகளால் விரயம் சரிங்களா முயற்சிகளால் கடன் ஏற்படும் புதுசாக முயற்சிகளால் புதிய விரயங்கள் ஏற்படும் அப்போ அது சுப விரயமாக மாற்றணும் என்ன பண்ணுறது அப்போ ஒரு லேண்டு வாங்கிறதுக்கான ஒரு முயற்சியில் ஏற்படலாம் அப்படி பண்ணும்பொழுது கண்டிப்பாக டாக்குமெண்டேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கவனம் வேணும் கண்டிப்பாக டபுள் டாக்குமெண்ட் நடக்கான வாய்ப்புகள் உண்டு மகராசி அன்பர்கள் கம்பல்சரி ஞாபகம் வச்சுக்கோங்க லேண்ட் வாங்கினீங்கன்னா டபுள் டாக்குமெண்ட் நடக்கும் டாக்குமெண்ட்ல ஏதாவது இஷ்யூஸ் பார்த்து வாய்ப்புகள் உண்டு கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க டபுள் செக் பண்ணுங்க வண்டி வாகனங்களில் கவனம் தேவை வார்த்தையிலும் கவனம் தேவை யாராவது ஒரு ரெண்டு ரூபா கொடுத்தா அஞ்சு ரூபா தரேன்னு சொன்னதும் உடனே போய் டெபாசிட் எதுவும் பண்ணக்கூடாது பணம் வராது ஏன்னா ரெண்டில் ராகு இருக்காரு ஸோ வாய்ஜாலங்கள் குடும்பத்தினரிடம் வாய்ஜாலங்கள் காட்டக்கூடாது நண்பர்களிடம் வருமானம் வர்றதுக்கான வாய்ஜாலங்கள் காட்டக்கூடாது சரிங்களா முகத்தில் ஏதாவது தழும்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு மகராசி நண்பர்கள் அடி முகத்தில் சின்னதாக அடிப்பட்டு ஏதாவது தழும்புகளோ ஏதாவது தழும்புகள் எதிர்பாரமாக ஏற்படுறது வாய்ப்புகள் அதிகம் ஸோ வண்டி வாகனம் செல்லும் பொழுது கவனமாக இருக்கேன் கண்டிப்பாக ஒரு சாலை விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் மகர ராசி அன்பர்களுக்கு நீங்கள் சும்மா போனாலும் அது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக பயணத்தை மேற்கொள்வது மிகவும் நல்லது ஆன்மீக சுற்றுலா செல்வது ரொம்ப நல்லது சரிங்க எல்லாமே இப்படியே சொல்லிகிட்டே இருக்கீங்க எனக்கு நல்லது ஏதோ ஒன்று சொல்லுங்கள் இதில் தப்பிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க ஸோ மகர ராசி அன்பர்கள் தோழினால் செய்யப்பட்ட லெதர் பர்ஸ்னு சொல்லுவாங்க சரிங்களா லெதர் பர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா பிரச்சனைகள் ஏற்படும் லெதர் பெல்ட்டு லெதர் ஷூ இதெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் ஏற்படும் மேலும் பார்த்தீங்கன்னா வெல்வெட்டு சம்பந்தப்பட்ட பொருட்களை யூஸ் பண்ணாலும் பிரச்சனை ஏற்படும் ஸோ இந்த பொருட்களை தவிர்ப்பது மிகவும் நல்ல விஷயம் சொல்லலாம் ஸோ அந்த பொருளை என்ன பண்ணால் யூஸ் பண்ணக்கூடாது லெதரால் செய்யப்பட்ட பொருட்களை யூஸ் பண்ணுறது அறவே தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இல்லைனால் பிரச்சனைகளை சந்திப்பீர்கள் இல்லை என்ன பண்ணுங்கள் லெதர் பர்ஸ் வாங்கி யாருக்காவது தானம் கொடுக்கலாம் சரிங்களா தேவை இல்லை ஒரு கம்பளி ஆடை வாங்கி அறுக்கா தானம் கொடுக்கலாம் அவ்வளோலாம் என்னால் பண்ண முடியாதுங்க என்ன வேற ஏதனா ஐடியா சொல்லுங்க ஞாயிற்றுக்கிழமையில் காலையில் ஆறு டு ஏழு ஒரு ஆரஞ்சு கலர் கேண்டில் வாங்கி ஏற்றி வைக்கணும் வீட்டில் எங்க ஏற்றி வைக்கிறது கிழக்கு நோக்கி சரிங்களா கிழக்கு பக்கமாக நீங்கள் சூரிய உதயம் வரும் பாருங்கள் அந்த இடத்துல கிழக்கு நோக்கி கிழக்கு பக்கத்தில் நீங்கள் ஒரு கேண்டில் ஆரஞ்சு கலரில் ஒரு கேண்டில் வாங்கி எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் சரிங்களா நாலு ஞாயிற்றுக்கிழமையும் கம்பல்சரி ஏற்றிடணும் ஸோ தை மாதம் முழுக்க ஞாயிற்றுக்கிழமைகளை கேண்டில் நீங்கள் ஆரஞ்சு கலரில் ஏற்றி வச்சிங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் அகன்று ஒலி கெடுப்பதெல்லாம் வாய்ப்புகள் அதிகம் சூரிய வழிபாடு செய்யும் பொழுதும் உங்களுக்கு அபரிவிதமான சக்திகள் கிடைக்கும் ஸோ இது ரெண்டுத்தையும் மறக்காமல் செய்யுங்க வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள் வாழ்த்துக்கள் வணக்கங்கள்